எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல் பார்க்கலாமா, எப்படி செய்யலான்னு வாங்க. அதுக்கு நான் முட்டைக்கோஸை இந்த மாதிரி சீச்சு வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சேமியா மாதிரி தெரியுதா? அந்த மாதிரி நீங்களும் சீச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் ஹீட்டானதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். காரத்துக்கேற்ற பச்சை மிளகாங்க, இது நமக்கு காரம் தரக்கூடியது. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்தளவுக்கு நல்லது. பாருங்கள், நல்லா வதக்கிடுங்க. ஓகேவா? வதக்கிட்டு தேவையான அளவு கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப எளிமையான டிஷ்ஷுங்க இது, உடனே செஞ்சிடலாம். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்புங்க. நம்ம முட்டைக்கோஸ் வச்சுருக்கோம்ல, அதுக்கு சேர்த்து இப்போயே போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம அலசி வச்சுருக்கோம்ல, தண்ணி இல்லாமல் அந்த முட்டைக்கோஸை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்கங்க. இந்த முட்டைக்கோஸ் பொரியல் எங்கள் ஊர் பக்கம் எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் இவங்க தாங்க ஃபஸ்ட்டு வந்து உட்காந்துருவாங்க இலையில. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய டிஷ்ஷுங்க இது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க, எல்லாமே கலந்து வர மாதிரி. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃப்ளேமை சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நம்ம தண்ணி இல்லைல்ல. பாருங்கள், திறந்து வச்சே அந்த வந்து நீங்கள் கிளறி விடுங்க. அப்போ தான் நிறம் மாறாமல் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்கங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். ஓகேவா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlogக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகே நண்பர்களே, thank you.